நேயர்களுக்கு இனிய வணக்கம் மீனம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகர மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி என்னை முருகனே போற்றி நல்லதே நடக்கும் நல்லது தான் நடக்கும் நம்முடைய மீனம் ராசிக்காரங்களை பொறுத்து வரைக்கும் உரி விலகாத அம்பு போல குறிக்கோள் தவறாமல் வாழக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க இவங்களை பொறுத்த வரைக்கும் தாமட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலம் கிடையாதுங்க தன்னை சுத்தி இருக்கிற எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொதுநல குணத்தோட இவங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க இவங்க அணுதினமும் ஆண்டவனே துணையின்றி வாழக்கூடியவங்களா இருக்காங்க இதனால இவங்க பயங்கரமான புத்திசாலியா இருப்பாங்க இவங்கள அவ்வளவு சீக்கிரம் யாராலையும் ஏமாற்ற முடியாதுங்க இவங்களுக்கு நிகர் இவங்களாதாங்க இருக்க முடியும் இவங்க நினச்சா மட்டும்தான் எதையும் இழக்கவும் முடியும் எதையும் பெறவும் முடியுங்க இவங்க தாயை போல அன்பு உள்ளம் கொண்டவங்களா இருக்காங்க இவ்வளவு அற்புதமான நற்குணங்களை கொண்ட மீனம் ராசிக்கார அன்பு உள்ளங்களே எல்லாரும் நலமாயிருக்கீங்களா ஏமா நீங்கள் வேற காமெடி பண்ணுறீங்க எங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தாங்கிக்கிட்டு இந்த உலகத்தில் வாழ்கிறதே பெரிய விஷயம் நாங்கள் எப்படி சந்தோஷமாக நிம்மதியாக வாழ முடியும் அப்படின்னு உங்கள் மனசில் நினைக்கிறது புரியுதுங்க மீனம் ராசிக்காரர்களே இந்த மாதம் ஏற்படக்கூடிய குரு பயிற்சிக்கு பிறகு இருள் நிறைந்த உங்கள் வாழ்க்கையில் பிரகாசம் வரப்போகுது உங்கள் வாழ்க்கையில் இனி தடை தாமதம் பேச்சுக்கு தூளி கூட உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும் கெட்டதுங்கிற பேச்சுக்கு தூளி கூட இடம் கிடையாதுங்க திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் நடக்கும் குழந்த பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்த பாக்கியம் கிடைக்கும் பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குதுங்க உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே இந்த குரு மூலமாக நிறைவேறப் போகுதுங்க நம்மளுடைய ராசி மண்டலத்துல பன்னெண்டாவது ராசியா இருக்கக்கூடியவங்க நம்மளுடைய மீனம் ராசிங்க மீனம் ராசிக்கு அதிபதி குரு பகவானுங்க கூறட்டாதி நான்காம் பாதம் உத்திரட்டாதி ரேவதி ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்தவங்க மீனம் ராசியைச் சேர்ந்தவங்களாய் இருக்காங்க நம்மளோட மீனம் ராசிக்காரங்களுக்கு நட்பு ராசியா இருக்கக்கூடியவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா கடகம் விருச்சிகம் மீனம் ரிஷபம் மகரம் இவங்க எல்லாரும் நட்பு ராசியா இருக்காங்க மீனம் ராசியில பிறந்தவங்க கற்பனை திரைமசாலியா இருக்காங்க அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி இவங்களுடைய முயற்சியாலையும் தன்னம்பிக்கையாலையும் அந்த காரியத்துல வெற்றி அடையக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க குரு பகவானுடைய அதிசார பயிற்சியின் மூலமாக நம்முடைய மீனம் ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில பலவிதமான நன்மைகள் ஏற்பட போகுதுங்க இந்த குரு அதிசார உச்ச பயிற்சி நாற்பத்தி எட்டு நாட்கள் நீடிக்கப் போகுதுங்க தோராயமாக ஐம்பது நாட்கள் வரை நல்ல பலன்கள் உங்களுக்கு தரக்கூடியதாக இந்த பயிற்சி இருக்குதுங்க குருவின் பார்வை கோடி நன்மைகளை தரும் என்பது நம்பிக்கை குரு பணம் கல்வி நீதி நேர்மை ஆகியவற்றின் காரகனா இருக்கிறதுனால இந்த பயிற்சி மீனம் ராசிக்கு நன்மை பயக்குங்க குறிப்பாக அக்டோபர் மாதத்தில் இருந்தோ டிசம்பர் மாதம் வரை குரு உச்சத்தில் இருப்பதால் இந்த காலகட்டத்தில் நல்ல பலன்களெல்லாம் உங்களுக்கு கிடைக்கப் போகுதுங்க மீனம் ராசிக்காரங்க புத்திசாலிகள் யாரிடம் எப்படி பேச வேண்டும் என்று அறிந்தவர்கள் இவங்க கற்பனை திறன் மிக்கவங்க கலைகளை நேசிபவர்களாக இவங்க இருக்காங்க அனுசரித்து போகும் குணம் உடையவங்களா இவங்க இருக்காங்க தைரியம் தன்னம்பிக்கை ஒழுக்கம் திறமை போன்ற நல்ல குணங்கள் இவங்க கிட்ட இருக்கு மீனம் ராசியினருக்கு குரு பகவானின் அதிசார உச்ச பயிற்சி மிகப்பெரிய பயனுள்ளதாக இருக்க போகுதுங்க இவங்களுடைய வாழ்க்கையில நல்லதெல்லாம் அடுக்கடுக்கா நடக்க போகுதுங்க இது மீனம் ராசிக்கு யோகமான காலமா இருக்குதுங்க சனி நடந்தாலும் குருவின் பலத்தால நல்ல நேரம் தொடங்குங்க ஜாதகத்தில் தசாபுத்தி நல்லா இருந்தால் யோகம் அடிக்கும் குரு பலம் வாய்ந்ததாக இருந்தால் மீனம் ராசியினரை யாரும் அசைக்க முடியாது பொருளாதார பிரச்சனை வருமான பிரச்சனை லாப பிரச்சனை நீங்கும் குடும்பத்தில் நிம்மதி ஏற்படும் வண்டி வாகனம் வீடு பூமி சம்பந்தமான பிரச்சனைகள் தீரும் குரு ஐந்தாம் இடத்தில் இருந்து நேராக ராசியை பார்க்கறதுனால சுபகாரியங்கள் நடக்கும் குலந்த பாக்கியம் கிடைக்கும் குலதெய்வ அருள் கிடைக்கும் காதல் திருமணம் இரண்டாவது திருமணம் சொத்து சம்பந்தப்பட்ட வழக்குகள் முடிவுக்கு வரும் வீடு வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு ஏற்பட போகுது திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் போகுது பயணங்களின் மூலம் லாபம் கிடைக்கப் போகுது டிசம்பர் மாதம் இறுதிக்குள் வழக்குகள் சாதகமா முடிய போகுது தொழில் உத்தியோகம் குருவின் அதிசார பயிற்சியின் மூலமாக மீனம் ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க நம்மளுடைய மீனம் ராசியில் முதல் நட்சத்திரம் பூரட்டாதி நான்காம் பாதம் உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க நண்பர்களிடம் கவனமாக பேசி பழகுறது நல்லது தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருக்கிறவங்க கூடுதல் கவனம் செலுத்துறது நல்லது வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை அதிகரிக்க போகுது அதே நேரத்தில் சரக்குகளை அனுப்பும்போது கவனம் தேவை உத்தியோகத்தில் இருப்பவர்கள் உயரதிகாரிகளை அனுசரித்து செல்வது நல்லது து குடும்பத்தில் சந்தோஷம் நினைச்சிருக்க போகுது உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறப் போகுது திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் நடக்கப் போகுது குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கப் போகுது பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கப் போகுது உங்களை வேண்டான்னு உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லாருமே நீங்க தான் வேணும் அப்படின்னு உங்களை தேடி வரப்போகிறாங்க உங்களுடைய ஆசைகள் நிறைவேறப் போகுது உங்க கையில பணப்புழக்கம் அதிக அளவில் இருக்க போகுதுங்க அடுத்ததாக மீனம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் உத்திரட்டாதி உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க எதிலும் எச்சரிக்கையாக இருப்பது நன்மை தருங்க தேவையற்ற மனசஞ்சலம் உண்டாகலாம் கவனமாக இருந்துக்கோங்க அதனால் எந்த ஒரு வேலையை பற்றியும் அதிகம் யோசிப்பதை தவிர்ப்பது நல்லதுங்க திடீர் பண தேவை உண்டாகலாம் குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கப் போகுது குடும்பத்தில் சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது உங்களை வேண்டானு உதவி தள்ளிட்டு போன உற்றார் உறவினர்கள் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களை தேடி வரப்போகிறாங்க அடுத்ததாக நம்முடைய மீனம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் ரேவதி உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கு வெளியூரில் இருந்து வரும் கடிதங்கள் மூலம் மகிழ்ச்சி ஏற்பட போகுது தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருக்கிறவங்களுக்கு தொழில் வியாபாரம் தொடர்பான விவகாரங்கள்ல வீண் இடையூறுகள் ஏற்பட்டு நீங்கும் பழைய பாக்கிகள் வசூலாவதில் தாமதம் ஏற்படும் குடும்பத்தில் நிம்மதி ஏற்பட போகுது உங்களுடைய மன குழப்பங்கள் நீங்க போகுது உங்களுக்கு இந்த மாதம் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் பச்சை நிறம் உதா நிறம் அதிர்ஷ்டம் தரக்கூடிய மலர்கள் மலர் முல்லை மலர் அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை வடகிழக்கு அதிர்ஷ்டம் வெள்ளிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை அதிர்ஷ்டம் எங்கேயோ இருக்குது அப்படிலாம் நீங்க நினைக்க வேண்டாங்க நீங்க எங்கிருந்தாலும் ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்ல தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க குலதெய்வ வழிபாடு குலம் காக்குங்க குலம் தலைக்கும் முதல்ல குலதெய்வம் அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம் அப்புறம் உங்களுக்கு விரும்பப்பட்ட தெய்வங்க எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றம் இல்ல அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க தனமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவான நமஸ்காரம் பண்ணுங்க அவங்களுடைய அனுகிரகம் இருந்தா போது மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லைனா கூட பரவாயில்ல அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திருங்க அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேருங்க உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீரெல்லாம் கரைஞ்சு போயிடுங்க இன்னும் ராசிக்காரர்களே உங்களுக்கு இந்த மாதம் கிரகநிலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க உங்களுடைய கிரகநிலை சூப்பராக இருக்குதுங்க சுகஸ்தானத்தில் குரு பகவான் இருக்காரு ரணருண ரோகஸ்தானத்தில் சுக்கிர பகவானும் கேது பகவானும் இருக்காங்க களத்திரஸ்தானத்தில் சூரிய பகவான் இருக்காரு அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாய் பகவானும் புதன் பகவானும் இருக்காங்க ஐன போகஸ்தானத்தில் சனி பகவானும் ராகு பகவானும் இருக்காங்க இந்த கிரகநிலை மாற்றத்தின் மூலமாக இரு சூழ்ந்த உங்க வாழ்க்கையில பிரகாசம் வரப்போகுது உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்களில் கவலை கண்ணீர் துன்பம் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் தூளி கூட இடம் கிடையாதுங்க குடும்பத்தில் சந்தோஷம் நிலச்சிருக்க போகுது உங்களுடைய மன குழப்பம் காணல் நீரா மறைய போகுது வாழ்க்கையில நிம்மதி நினைச்சிருக்க போகுது அற்புதமான வாழ்க்கைய இந்த மாதம் வாழ இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வர கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா பிடிச்ச உணவுகளை சாப்பிடுறவங்களா பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன் அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி இடம் கிடையாதுங்க இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசில் இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுதுங்க நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ போறீங்க உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய இந்த இக்கட்டான கஷ்டங்கள் எல்லாமே இனி வரக்கூடிய காலங்களில் காணல் நீரா மறைய போகுதுங்க உங்கள் வாழ்க்கையே இனி வரக்கூடிய காலங்களில் தலைகீழாக மாறப்போகுதுங்க நாள் வரைக்கும் துன்பத்தை மட்டும் அனுபவிச்சு வாழ்ந்துட்டு இருந்த உங்கள் வாழ்க்கையில் இனி வரக்கூடிய காலங்களில் இன்பம் நிலச்சிருக்க போகுதுங்க உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேற போகுது திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் நடக்க போகுது குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுதுங்க உங்களை வேண்டானு உதறி தள்ளிட்டு போன உறவினர்கள் எல்லாருமே உங்களை தேடி வரப்போறாங்க நீங்கள் இந்த நிமிஷம் வரைக்கும் உங்களுக்காக வாழ்க்கையை வாழறதே கிடையாதுங்க உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கு பயந்து தாங்க வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க நாம் இந்த செயலை செஞ்சால் நம்மளை சுற்றி இருக்கிறவங்க நம்மளை பற்றி தப்பாக நினச்சிடுவாங்களோ இந்த சொல்ல சொன்னால் நம்மளை பற்றி அவங்க தப்பாக நினச்சிருவாங்களோ அப்படின்னு அடுத்தவங்களை கண்டு பயந்து பயந்து வாழ்க்கையில் எந்த ஒரு செயலையும் செய்யாமல் ஒரே இடத்துல நீங்கள் முன்னேறாமல் நின்றுக்கிட்டு இருக்கீங்க இனி வரக்கூடிய காலங்களையாவது யாரை கண்டும் அச்சப்படாம கடவுளை கண்டு மட்டும் பயந்தா மட்டும் போதுங்க வேற யார கண்டும் கடவுள் இந்த உலகத்தில் உங்களை எதுக்காகங்க படைச்சிருக்காரு உங்களுக்காக நீங்க வாழணும் அப்படிங்கறக்காக தான் உறவுகளுக்காகவும் நண்பர்களுக்காகவும் உங்களுடைய வாழ்க்கைய நீங்க தியாகம் பண்றது நியாயம் கிடையாதுங்க உங்களுக்காக உங்க வாழ்க்கையை வாழ கத்துக்கோங்க வாழ்ற வாழ்க்கை ஒரு முறை தாங்க அந்த வாழ்க்கையை உங்களுக்காக வாழ கத்து cô ạ à. நீங்கள் என்னதான் உங்கள் வாழ்க்கையை தியாகம் செஞ்சாலும் உங்களை சுற்றி இருக்கக்கூடிய உறவுகளோ நண்பர்களோ நீங்கள் கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலையில் வந்து உதவுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக கிடையாதுங்க இந்த களி உலகத்தில் எல்லாருமே நம்மளை தேவைக்காக தாங்க பயன்படுத்துகிறாங்க தேவைக்காக தான் நம்மளை பயன்படுத்துகிறாங்களா அப்படிங்கிறத நீங்கள் தெரியாத வரைக்கும் வாழ்க்கையில் முன்னேறாமல் அதே இடத்துல தாங்க இருக்க முடியும் ஆமாங்க கூட பிறந்த உடன்பிறப்புகளாக இருக்கட்டும் முடியும் உறவினர்களாக இருக்கட்டும் நண்பர்களாக இருக்கட்டும் யாரா வேணாலும் இருக்கட்டும் எல்லாருமே நல்லவங்க அப்படின்னு சொல்ல முடியாது நூத்துல ஒரு பத்து சதவீதம் பேர் தாங்க இந்த உலகத்தில் நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க மீதம் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே நம்மளை பற்றி கூட கேர் பண்ணிக்கவே மாட்டாங்க நம்மளுடைய மீனம் ராசிக்காரங்க புத்திசாலியாக இருப்பாங்க இருப்பாங்க கலைகளை விரும்புவாங்க இவங்க எப்படி பேச வேண்டும் காரியங்களை எப்படி சாதிக்க வேண்டும் அப்படிங்கிறத நன்கு அறிந்தவர்களாக இருப்பாங்க மீனம் ராசிக்காரங்க அறிவாற்றல் மிக்கவங்க தன்னம்பிக்கை உடையவங்க திறமையானவங்க சூரியனும் சனியும் ஒருவருக்கொருவர் நேருக்கு நேர் பார்க்கக்கூடிய இந்த நிகழ்வு நம்மளோட மீனம் ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில பித்ருதோஷத்தை குறைக்கிறது இந்த கிரகங்களின் நிலையை வைத்து தந்தை மற்றும் பிள்ளைகளுக்கு இடையேயான உறவு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நாம கணிக்க முடியுங்க ஒரு நபர் வந்து தலைமை பதவிக்கு வர்றதுக்கு சூரியனின் அருள் அவசியமா தேவைப்படுது தைரியம் மற்றும் அரசாங்க நிர்வாக திறமைக்கு சூரியன் ஜாதகத்துல நல்லா இருக்கணுங்க சனி பகவான் ஆயுள் மற்றும் தொழிலுக்கு காரகராய் இருக்காரு சூரியன் ஆறாம் வீட்டுக்கு அதிபதியா இருக்கிறதுனால வேலை கடன் தொழில் போன்ற விஷயங்கள்ல கவனம் செலுத்தணுங்க சனி பகவான் பத்தாம் மற்றும் பதினொன்றாம் வீட்டுக்கு அதிபதியா இருக்கிறதுனால உங்க குடும்பத்துல நல்ல காரியங்கள் எல்லாம் அடுக்கடுக்கா நடக்குங்க தொழில் புகழ் வருமானம் போன்ற விஷயங்கள்ல நல்ல பலன்கள் கிடைக்கும் மீனம் ராசிக்கு ஜென்ம சனி நடப்பதால ஜாதகத்துல சனி நன்றாக இருக்க வேண்டுங்க குருவும் சூரியனும் நட்பு கிரகங்கள் ஆனா சனி பகவான் குருவுக்கும் வீட்டிற்கு பகை கிரகமா இருக்காரு சனி சரியில்லாததால் லாப வருமானம் குறையும் பொருளாதாரத்தில் கஷ்டம் ஏற்படும் குழந்தைகள் சோம்பேறியா இருப்பாங்க காலில் அடிபடும் விரய செலவு ஏற்படும் உடல் உபாதை வரும் சேமிப்பிருக்காது தந்தை தாயின் ஆரோக்கியம் பாதிக்கும் கோர்ட் கேஸ் பிரச்சனைகள் வரும் படிப்பு மற்றும் திருமணத்துல தாமதம் ஏற்படும் தொழில் மற்றும் வரும் மானல மந்தமான சூழ்நிலை வருங்க குரு பகவான் சுயசாரம் வாங்குவதால் மீனம் ராசிக்கு நல்லது நடக்கும் வேலை இல்லாதவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும் வேலை இருக்கிறவங்களுக்கு சம்பள உயர்வு கிடைக்கும் அரசாங்க வேலை மற்றும் அரசியல் வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படும் கொடுத்த பணம் திரும்ப கிடைக்கும் வெளிநாடு செல்லும் மோகம் உண்டாகும் கடன் பிரச்சனை தீரும் வீடு இடம் வண்டி வாங்கக்கூடிய யோகம் வரும் எந்த காரியத்திலும் வெற்றி கிடைக்கும் வேலையில பதவி உயர்வு கிடைக்கும் தொழிலில் லாபம் பெருகும் வெளிநாடு லாட்ரி முயற்சிக்கலாம் நண்பர்கள் மற்றும் கூட்டாளிகளில் இருந்த பிரச்சனை தீரும் இரும்பு சார்ந்த வேலை ஆசிரியர் வேலை மெக்கானிக் வேலை மருத்துவ இருக்கிறவங்களுக்கு நல்ல நேரங்க இந்த காலகட்டம் மாமனார் மாமியார் உறவுகள் மேம்படும் குழந்த பாக்கியம் கிடைக்கும் காதல் திருமணம் மற்றும் இரண்டாவது திருமணம் தடை நீங்கும் திருமண வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளுக்கு முடிவு கிடைக்கப் போகுது உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறப் போகுது இந்த உலகத்தில் ஒரு சராசரி மனுஷனுடைய ஆசை என்னவாங்க இருக்கும் எனக்குன்னு ஒரு வீடு வேணும் எனக்குன்னு ஒரு வாழ்க்கை துணை வேணும் எனக்குன்னு ஒரு நிரந்தரமான வேலை வேணும் நோய் இல்லாத வாழ்க்கை வேணும் இதுதாங்க ஒரு சராசரி மனிதனுடைய ஆசையாக இருந்திருக்கும் அந்த ஆசைகளை கூட நீங்கள் எதுநாள் வரைக்கும் அடைய முடியாமல் ரொம்பவும் இருந்தீங்க ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய சராசரி ஆசையெல்லாம் நிறைவேறும் போகுதுங்க உங்களுடைய மனசுல இது வரைக்கும் பலவிதமான மனக்கவலை உடல்நல பிரச்சனை குடும்ப பிரச்சனை பண பிரச்சனைன்னு நீங்கள் இது நாள் வரைக்கும் நிம்மதியாக தூங்க முடியாமல் ரொம்பவும் கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய உடல்நல பிரச்சனை மனப்பிரச்சனை பணப்பிரச்சனை எல்லாமே காணல் நீராக மறைய போகுது உங்களுடைய வாழ்க்கையே அழகாக மாறப் போகுதுங்க கவலை இல்லாமல் நிம்மதியாக நீங்கள் தூங்க போகிறீங்க மீனம் ராசிக்காரர்களே தேவையில்லாத பயங்களை ஒதுக்கிட்டு இனிவரும் வாய்ப்புக்களை பயன்படுத்துங்க சொந்த வீடு அமைய வாய்ப்பு இருக்கு விற்பனை தொழில் வியாபாரம் போன்றவற்றில் பாக்கியம் கிடைக்கும் ரியல் எஸ்டேட்டு பெட்ரோல் பங்கு போன்ற தொழில் செய்கிறவங்களுக்கு யோகம் உண்டு அலைச்சல் சோம்பல் மறதி அவசரத்தன்மை ஆரோக்கிய குறைபாடு போன்றவற்றிலிருந்து நீங்கள் விடுபட போறீங்க குழந்தைகள் ஒழுக்கத்துடன் இருக்க வேண்டுங்க சந்தோஷம் பொருளாதாரம் என எல்லா விதங்களிலும் உங்களுக்கு நல்ல பலன்களெல்லாம் கிடைக்கப் போகுது நீங்கள் என்ன நினைக்கிறீங்க ீங்களோ அதெல்லாம் நீங்க நினைச்சபடியே நடக்க போகுது தடைகள் தாமதங்கள் எல்லாமே நீங்க போகுதுங்க உங்க வாழ்க்கையே சொர்க்கமா மாற போகுதுங்க குரு உச்சத்தால பணம் சொத்து வண்டி வாகனம் கிடைக்கும் திருமண யோகம் கைகூடும் குழந்தைகளால மகிழ்ச்சி உண்டாகும் வேலை வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும் வெளிநாட்டு வாய்ப்பு கிடைக்கும் அரசியலில் இருக்கிறவங்களுக்கு உயர்வு உண்டாகும் குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கும் கஷ்டங்கள் நீங்கி சந்தோஷம் பெருகும் கடந்த கால கஷ்டங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்படும் அதிர்ஷ்டமும் சந்தோஷமும் அதிகரிக்கும் இதில்லாம் நிறைய நடந்தது ஒரு பாடம் இப்போது நடப்பது நிம்மதிங்க நடக்கப்போவது அருமையான வாழ்க்கைங்க தெய்வ அனுகூலம் பரிபூரணமாக உங்களுக்கு கிடைக்கப் போகுது உங்களுடைய எண்ணம் போல் உங்கள் வாழ்க்கை இனி வரக்கூடிய காலங்களில் அழகான வாழ்க்கையாக மாறப்போகுதுங்க நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் நாள் வரைக்கும் முன்னேறாமல் இருக்க சில பர காரணங்கள் இருக்குதுங்க காரணங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒருத்தங்கிட்ட பேசும்போதும் சரிங்க ஒருத்தங்கிட்ட பழகும் போதும் சரி அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா நீங்கள் நல்லா இருக்கணும்னு அவங்க நினைக்கிறாங்களா அப்படிங்கிற பொருள் ஏவல் அறியாமல் நீங்கள் எல்லார்கிட்டையும் யதார்த்தமாக இருக்கீங்க நீங்கள் எல்லார்கிட்டேயும் யதார்த்தமா இருக்கிறது தப்பு கிடையாதுங்க நல்லவங்க யார் கெட்டவங்க யாருன்னு அறிஞ்சு செயல்படுறது உங்களுக்கு ரொம்பவும் நல்லதுங்க உங்களுடைய குடும்ப ரகசியங்களையும் தொழில் ரகசியங்களையும் கிட்ட பகிர்றதுக்கு முன்னாடி ஒன்றுக்கு இரண்டு முறை ஆலோசனை பண்ணுறது உங்களுக்கு ரொம்பவும் நல்லதுங்க ஏன்னா இந்த உலகத்தில் நூற்றுல தொண்ணூறு சதவீதம் பேர் நீங்கள் நல்லா இருக்கக்கூடாது அப்படின்னு தாங்க நினைப்பாங்க அந்த பத்து சதவீதம் பேர் தான் நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்னு நினைப்பாங்க அந்த பத்து சதவீதம் பேரை நீங்க கண்டுபிடிச்சு அவங்க கிட்ட உங்க வாழ்க்கையோட ரகசியங்களை சொன்னீங்கன்னா கூட உங்க வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் வராதுங்க அந்த தொண்ணூறு சதவீதம் பேர்கிட்ட நீங்க தெரிஞ்சோ தெரியாமலோ உங்க வாழ்க்கையோட நல்லது கெட்டத ரகசியத்தை சொன்னீங்க அப்படின்னா அதுவே உங்க வாழ்க்கைக்கு பெரிய பிரச்சனையா வர வாய்ப்பு இருக்குதுங்க அதனால நீங்க கிட்ட பேசும்போதும் பழகும் போதும் எச்சரிக்கையா இருக்கணுங்க உங்களை நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்கல்ல அவங்கள அறிஞ்சு செயல்படுறது உங்க வாழ்க்கைக்கு ரொம்பவும் நல்லதா இருக்குங்க நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் நன்றி வணக்கம்